ஏம்மா என்னாச்சு? ஏய் பட்டனை பிக்காத, ஊசி போட்டு விட்டுருவாங்க. ஏய் போடு போடு, மேலே இருக்கிற பட்டனையும் போடு, மேலே இருக்கிற பட்டனையும் போடு. இங்கே ஒரு அழகாக முல்லைப்பூ வச்சுட்டு ஆராதனை அழகாக முல்லைப்பூ வச்சிருக்குது. பட்டன் போடு.
தொங்கக்கூடாது.
சுகாஸ், அது என்னது? என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? உன்னைத்தான் செஞ்சுட்டு வர சொன்னாங்க. ப்ராக்டிக்கல். அது என்னது? என்ன செஞ்சுட்டு வர சொன்னாங்க? ஆ,
இந்த
விண்டி மில்ஸா? விண்டி மில்ஸ்னு என்ன? அதை செஞ்சுட்டு வர சொன்னதுக்கு கடையிலையும் வாங்கிட்டாங்க. மோட்டர் செட் பண்ணி இன்ன வரைக்கும் சுற்றிட்டு இருந்துச்சு. இப்போ போகிற நேரத்தில் சுற்ற மாட்டேங்குது. அதனால் சுகாஸுக்கு மூட் அவுட் ஆகி நான் எடுத்துகிட்டு போகவில்லை அப்படிங்கிறாங்க. ஏன் சுகாஸ்? அவங்களுக்கு வயிறு வலிக்குதாம், அவங்க அழுகுறாங்க. எல்லாரும் அழுகுறாங்க. ஸ்கூலுக்கு போகிறனாவே அழுகுறாங்க.
என்ன பழக்கம் இருக்கிறதாலும் அப்படின்ட்டு என்ன வேலையா
அழகாக சுற்றுச்சுல சுகாஸ்,
யாரும் கையில் வச்சுருந்தா
ஏன் சுத்த மாட்டேங்குது?
என்ன பழக்கம் நினச்சிட்டு இருக்கிறீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா லெமன் சாப்பாடு, ஸ்நாக்ஸுக்கு வந்து
கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க அப்படிம்பீங்க.
பேரிக்காய், ஆப்பிள், பிஸ்கட் மூணுமே. 100 200.
சாமி ஐயோ சாமி.
பேரிக்காய் வந்து குருநாதா சுவாமி கோவில் திருவிழா வந்தாவே ஃபேமஸ் ஆயிடுது. ஆமாம், அந்த சீசனில் தான் நிறைய கிடைக்க மாட்டேங்குது. காலை கீழே போடு. நாளை இன்னையிலேருந்து குருநாத சாமி கோயில் நோம்பியா? பொங்கலா தேர் செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும், சனிக்கிழமை வரைக்கும் இருக்குது.
நாளைக்கு
நான் போவனா?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமையும் இருக்குது. அனைவரும் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ் குருநாத சாமி கோயிலுக்கு. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.
விடு.
காலை நேராக வச்சுக்கோரு பாப்பா. வலிக்குதா? காலு வலிக்குது, எல்லாமே வலிக்குது. பள்ளிக்கூடம் போனாலும் வலிக்குது. சரி வாங்க, வெளியில் போய் கொள்ள வாங்க, லேட்டாயிரு.
இது சால்டிங் வெல்டிங்
பேர் என்னன்னு சொல்லு சுகாஸ்.
வேண்டிலே மின்சாரை தயாரிக்கும் முறை காற்றாலை.
காற்றாலை. சரி வச்சிரு, அங்கே வச்சிரு, நோண்டிகிட்டே இருக்க வேண்டாம், வெய்யி. பேக்கில் ஒரு ஓரமாக ஜிப்பில் போட்டு மேலேயே புக்கு மேலே வெய்யி. மற்ற ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டியா? ஆ, இப்போ வேணால் வண்டி வேறு சத்தம் கேட்குது. அதானே குட்டி, போயிட்டு வா. உனக்கு 2 பேனாவா? 3ஆ வாங்கி வைக்கிறேன். 3 வாங்கி தரேன், அழுக வேண்டாம். 3. ஆ, எல்லோ, பிளாக்கு, ஒயிட்டு.
அதோட சின்ன வெயிட் இல்லாத எடுத்துக்க புக்கு, நம்ம புக்கு தான் இருக்கு. சுத்துற சுத்துற சுத்தால.
ஸ்பூன் வச்சுட்டியா?
ஆ,
சுத்துற சுத்துற சுத்தால.
கையில் தின்னு பண்ணுங்க.
தண்ணி குடி. அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இவர் பாருங்க புறாவை நோட்டம் விட்டுக்கிறாரு. அது குமிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? அது நடந்து போயிட்டு இருக்குதாமா அங்கேயும் இங்கேயுமே. அதுக்கு பாருங்க, தலையை பாருங்க. ஐயோ கண்ணை பாரு, கண்ணை பாரு. அது என்னம்மா அது? புறாவாமா அது? புறா போகுதா? ஐயோ பார்க்கறது பாரு எப்படி அது போகிற பக்கம். கையை நேரம் வச்சுக்கோங்க, கையை நேரம் வச்சுக்கோங்கப்பா, கையை நேரம் வச்சுக்கோங்கப்பா. ஆ என்னது இதை நோட்டம் முட்டுக்கிறாங்க, என்னமோ உருவம் நடக்குதே, அந்தாலும் இந்தலையும் போகுதே அப்படின்ட்டு. இன்னும் வேன் வரல. ஆ சுகாஸ்,
ஏ சுகாசு வா, லாரி வந்துருச்சு வா.
லாரியா? நேரமாக கிளம்பி வந்தோம்னாவே இப்படித்த அவசர அவசரமாக அடிக்கு அடி கொடுத்து திட்டி ரெடி பண்ணிட்டோம்னா வேன் வர்றதில்ல. சரி குழந்தைங்க பாவன்னு கொஞ்சம் மெதுவாக பண்ணலான்னு பண்ணும்போது டக்குன்னு வேன் வந்துடுது.
வருது அவனுக்கு.